Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்க நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுலேயுமே வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல் vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ லாஸ்ட் வீக் வந்து அம்மா வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட கண்டினியூஷன் தான் நெக்ஸ்ட் டே மாட்டுப்பொங்கல் செலிப்ரேஷன். ஸோ மாட்டுப்பொங்கலுக்கு தோட்டத்துக்கு போகிறதுக்காக எல்லா திங்ஸு, ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி பேக் பண்ணி எடுத்துகிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். இந்த தோட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழனிக்கு பக்கத்துலேயே வந்து சின்ன கலைமத்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் வந்திருக்கோம். வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல் வந்து இங்கே தான் செலிப்ரேட் பண்ணுவோம். ஆல்ரெடி வந்து லாக்டவுன் டைம்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா வீடியோஸ் வந்து தோட்டத்து விலாக்லேருந்து நான் போட்டிருப்பேன். நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களாம் வந்து அடிக்கடி கேட்குற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்து விலாக் போடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. ஸோ மெயினாக அவங்களுக்காகவே தான் இந்த வீடியோ வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன். ஈவினிங் ஒரு 4 o'clock போல் தான் வந்து நாங்கள் இங்கே வந்திருந்தோம். ஸோ இங்கே ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு, மாடு, அதுக்கப்புறம் வந்து கோழி, அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம் தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ மண்புழு வாங்குறது, அது போடுறது எல்லாமே வந்து நான் ஒரு வீடியோவாகவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு, காய், குழம்பு எல்லாமே வந்து வீட்டிலே வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிடும்போது அந்த சாப்பாடோட வச்சு சாமி கும்பிட்ருவோம். ஸோ அதுக்கான திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்து இறக்கி வச்சாச்சு. நாங்கள் யார் யார் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி, அம்மா, அப்பா, அதுக்கப்புறம் சிஸ்டிகா, நான், அப்புறம் எங்கள் அவ்வா, அப்புறம் எங்கள் அப்பாவோட அக்கா, அப்புறம் எங்கள் அத்தை பொண்ணு, அவங்களோட பொண்ணு, அப்புறம் எங்கள் சித்தி, சித்தி பொண்ணுங்க, இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். அது இல்லாமல் வந்து நம்ம கடையில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸு அவங்க எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து பிடிச்ச இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தோட்டம் தான். தோட்டத்துக்கு வரதுனாலே வந்து ஜாலியாக இருக்கும். சும்மா ஒரு விசிட்டு வந்துட்டு போனாலே வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இங்கே வந்து ஏதோ ஒரு பிளேஸில் உட்காந்துட்டு ஆடு மாடெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ வந்தோடனே வந்து மாட்டுக்கெலாம் வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்த பழம்லாம் வந்து கொடுத்துட்ருந்தோம் நானும் அதுவும். மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மாடெல்லாம் வந்து காலையிலே குளித்து ரெடியாக இருக்குது. பொங்கல் வைக்கிறதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டிலேருந்தே பொங்க பானை, இரும்பு அடுப்பு அதெல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். கடை ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டு அதுக்கு வந்து கலர் கொடுத்துட்ருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இங்கே வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் வருதுனாலே எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு திருவிழா மாதிரி. எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இங்கே வருவோம். வந்து நல்லா சூப்பராக பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணி நிறையா கேம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணி அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நல்லா சாணி போட்டு வலிச்சதுக்கப்புறம் அதில் வந்து கோலம் போட்டுட்டு வீட்டிலேருந்தே வந்து இரும்பு அடுப்பு, பொங்க பானை இதெல்லாமே வந்து நேற்று பொங்கல் வச்சதெல்லாமே எடுத்து கழுவிட்டு வந்தாச்சு. ஒவ்வொரு வருஷமும் இதே இடத்துல தான் வந்து பொங்கல் வைப்போம். இப்போ சாணி வலிச்சதுக்கு மேலே டேரெக்டாக வந்து அடுப்பு எடுத்து வச்சு நம்ம செட் பண்ணி பொங்கல் வைக்க வேண்டியதுதான். கோல்டு அப்படிங்கிறதுனால வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் அத்தை பொண்ணு, எங்கள் அக்கா இவங்க தான் வந்து கோலம்லாம் போட்டு சாணியெல்லாம் வலிச்சாங்க.
இங்கே வந்து கலர் கோலத்துக்கு வந்து கலர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி வந்து எல்லாத்துக்கும் காஃபி ஊற்றி கொடுத்தாங்க. ஈவினிங் டைமில் வந்து நல்லா சூடாக ஒரு காஃபி குடித்தா தான் வந்து வேலையே ஓடும். பக்கத்தில் உட்காந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி மாட்டுப்பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அரிசி களைஞ்ச தண்ணி வந்து எல்லாம் எடுத்து அம்மா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்பா பொங்கல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து உட்காந்துருக்காங்க. அம்மா வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெத்தலையில் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு 2 கார்த்திகை விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிசி கழுவுன தண்ணியும் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. விறகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சு குட்டி குட்டியாக ரெடியாக இருந்தங்காட்டி அதை வந்து எல்லாம் எடுத்து கட் பண்ணி அதை வந்து அரேஞ்ச் பண்ணி அப்பா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான், அப்பா, அம்மா எல்லோரும் சேர்ந்து வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து 2 பானையில் பொங்கல் வைப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பானையை வந்து ரெடி பண்ணி ஏற்றி வச்சு அது பொங்கினதுக்கப்புறம் இன்னொரு பானையில் வந்து பொங்கல் வைப்போம். ஒன்று வந்து வெண்பொங்கல், இன்னொன்று வந்து சக்கரை பொங்கல். ஸோ வீட்டில் வைக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா போன விலாகில் பார்த்துருப்பீங்க, வாசலில் தான் வைப்பாங்க. அதுவும் இதே மாதிரி 2 பொங்கல் வைப்போம். வியானா வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு எல்லாம் என்ன பண்ணுறோன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. தோட்டத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொங்கல் வைக்கும்போது அது ஒரு ஜாலியாக இருக்கும். வீட்டில் வந்து நம்ம அது ஒரு வேலையாக உட்காந்து பண்ணிகிட்ருப்போம். பட் இங்கே வந்து அப்படியே விளாண்டுட்டே ஜாலியாக எல்லாத்து கூட பேசிட்டு அது ஒரு மாதிரி சூப்பராக இருந்தது. நம்ம கடை ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சேர்ந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. வியானா வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் புதுசாக இருக்கனால நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்ஸ் எல்லோரும் சேர்ந்து கண்ணாமூச்சி விளாண்டுட்டு இருந்தாங்க.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பட்டி பாப்பார பொங்கலோ பொங்கல். போடுமா.
பொங்கல் பொங்குனதும் வந்து எல்லோரும் வந்து பொங்கலோ பொங்கல் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அரிசி வந்து போட ஆரம்பிச்சிட்டோம். எல்லோரும் வந்து வரிசையாக வந்து அரிசி எல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்க பானையிலேருந்து கொஞ்சம் தண்ணியை குறைச்சிட்டு ரிமைனிங் அரிசி எல்லாத்தையும் போட்டு பொங்கலை வந்து வேக விடணும். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ அந்த பொங்கலையும் வந்து நம்ம வச்சிடலாம். இதில் தான் வந்து நம்ம சக்கரை பொங்கல் வந்து பண்ண போகிறோம். வந்து ஒவ்வொரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் சித்தி பொண்ணு, அக்கா பொண்ணு வியானாவை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சைடு வந்து நாங்கள் பொங்கல் வச்சுட்டு இருந்தோம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கலர் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து மாட்டுக்கு வந்து கயிறெல்லாம் மாற்றி அந்த ரெடி பண்ணுற ஒர்க் வந்து இங்கே ஜென்ஸ் எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா பக்கம் வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு ப்ரிப்ரேஷன் ஒர்க் தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. மாட்டு பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு புது ட்ரெஸ் போடுற மாதிரி கயிறு எல்லாமே மாற்றிட்டு துண்டும் வந்து கட்டி விட்டு மாலையெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணணும். ஸோ அது ஃபஸ்ட்டு வந்து கயிறுலாம் மாற்றிட்டு இருந்தாங்க. ஸோ வெண்பொங்கல் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு.
வந்து பார்த்திங்கன்னா கரிநாளுக்கு வந்து செய்கிறதுக்காக கோழி வாங்க போயிருந்தாங்க. ஸோ கோழி வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம ரெண்டாவது வச்ச பொங்கலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுவும் பொங்கினதும் எல்லோரும் வரிசையாக வந்து அரிசி போட்டோம். இதில் தான் வந்து நம்ம சக்கரை பொங்கல் வந்து செய்ய போகிறோம். ஸோ சக்கரை பொங்கலுக்கு தேவையான ஐட்டம்லாம் வந்து வீட்டிலே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எங்கள் அக்கா வந்து மாடும் கன்றுக்குட்டியும் வரைஞ்சாங்க. எப்போவுமே மாட்டு பொங்கல் அப்போ வந்து தோட்டத்தில் இந்த மாதிரி வரைஞ்சி அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்றதுக்கான ஏற்பாடெலாம் வந்து பண்ணுவோம். ஸோ மாட்டுக்கு வந்து காவி கலரில் வந்து கொடுத்தாச்சு. அவுட்லைன் வந்து ஒயிட்டில் கொடுத்தாங்க. கன்றுக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டாவது பொங்கலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லா ப்ரிப்ரேஷனும் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. வெல்லம் வந்து வீட்டிலேருந்தே தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏலக்காய் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது ரெண்டையும் போட்டு இப்போ நம்ம வச்ச பொங்கல்லே கலக்கிட்டாங்க. அதே மாதிரி நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பும் வந்து வீட்டிலே வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து ஒவ்வொன்றும் தனித்தனியாக பண்ணிகிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாமே ப்ரீ பிளான் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி நம்மளோட சக்கரை பொங்கலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து தம்பி வந்து பொட்டு வச்சுட்டு இருந்தாங்க. எல்லா மாட்டுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சாச்சு. இந்த மாட்டுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து கொம்புக்கெலாம் வந்து மஞ்சள் தடவி நல்லா பொட்டெல்லாம் வந்து அழகாக வச்சு துண்டும் வந்து கட்டியாச்சு. மாடு வந்து பார்த்திங்கன்னா முட்டும், அதனால் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தம்பி வந்து பொறுமையாக நீட்டாக அழகாக வந்து பொட்டு வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம பொங்கல் வச்ச அடுப்புலேருந்தே வந்து அம்மா கறி எடுத்து கொடுத்தாங்க. சாம்பிராணி பவுடர்லாம் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லா மாட்டுக்கும் வந்து போய் சாம்பிராணி போட்டோம் அப்படின்னாங்க. நானும் எல்லா மாட்டுக்கும் சுற்றி சாம்பிராணி வந்து காமிச்சிட்டு இருந்தேன். எல்லா மாட்டுக்கும் சாம்பிராணி காமிச்சிட்டு வரிசையாக எல்லாத்துக்கும் சாம்பிராணி காமிச்சேன். எல்லா மாடும் வந்து நீட்டாக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நானும் ஒரு மாட்டுக்கு வந்து மாலை வந்து கட்டி விட்டேன். தோட்டத்தில் வேலை பார்க்குற அண்ணாக்கும் வந்து புது ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. போய் மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ மாட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து குளம் மாதிரி கட்டுவாங்க. 4 பார்ட்டிஷன் பண்ணிவிட்டு இதில் வந்து வரிசையாக கல்லெல்லாம் வச்சு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் வந்து 4 சைடுமே வந்து கரும்பு நட்டை வச்சுருவாங்க. சாமி கும்பிட்றதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு. அதாவது வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், குத்து விளக்கு, அதுக்கப்புறம் அந்த குளத்தை சுற்றி வைக்க கார்த்திகை விளக்கு, ஒரு படியில் அரிசி, நரசொம்பு தண்ணி, எல்லா காய்கறிங்க, இது எல்லாமே கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சுட்டோம். எல்லாத்தையுமே வந்து டான்ஸ் பண்ண சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
டைம் போனதே தெரியல. ரொம்ப நேரம் வந்து எல்லாம் கும்மி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாட்டெலாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு ரீலெல்லாம் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ரெண்டிங் இருக்க ரீல் மியூசிக் வச்சு ஏதாவது ஒரு டான்ஸ் ஸ்டெப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஷூட் பண்ணி அன்றைக்கே வந்து எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். கரும்பு பூ இதெல்லாம் கட்டினதுக்கப்புறம் எல்லா திங்ஸு விளக்கு எல்லாமே எடுத்து அந்தந்த பிளேஸில் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அம்மா வந்து விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்ச சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் அதெல்லாம் வந்து இலை போட்டு இலையில வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கொத்து கட்டி இந்த மாதிரி எடுத்து வைக்கணும். அதுவும் வந்து எல்லாமே எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டோம். அதே இலையில வந்து பார்த்திங்கன்னா காய்கறி இதெல்லாமே பழங்கள் அதெல்லாமே வந்து எடுத்து வைக்கணும். இப்போ எல்லாமே எடுத்து வச்சு எல்லாம் நீட்டாக வந்து செட் பண்ணியாச்சு. ஸோ செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடமே பார்த்திங்கன்னா ஒரு கோயில் ஃபீல் வந்துருச்சு. அந்தளவுக்கு நல்ல ஒரு ஜெகஜோதியாக இருந்துச்சு. அப்புறம் அப்பா ஊதுபத்திலாம் ஏற்றி வச்சு எல்லாத்தையும் சாமி கும்பிட கூப்பிட்டாங்க. அப்புறம் எல்லோரும் நாங்களும் வந்து வரிசையாக நின்றுட்டு எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து எல்லாத்துக்குமே வந்து சந்தனம் வந்து அப்பா வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. எல்லோரும் சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு தெரிஞ்ச சாமி பாட்டெல்லாம் வந்து பாடணும். அதே மாதிரி ஸ்லோகம்லாம் வந்து சேர்ந்து சொன்னோம். எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தீபார்த்தனை காமிச்சிட்டாங்க. தீபார்த்தனை காமிச்சது வரிசையாக வந்து எல்லோரும் வந்து தொட்டு கும்பிட்டு சாமி கும்பிட்டோம். தீபார்த்தனைலாம் காமிச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சிருந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வைக்கணும். இந்த இலையில வந்து கொஞ்சமாக வந்து சக்கரை பொங்கல் மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து வச்சதுக்கப்புறம் மாடை வந்து சென்டரில் வந்து கிராஸ் பண்ண விடுவாங்க. ஸோ மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாட்டுக்கும் வந்து ஊட்டி விடுறதுக்காக பொங்கல், வாழைப்பழம், சர்க்கரை இதெல்லாம் போட்டு அம்மா பிசைஞ்சு ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாயை வந்து இந்த மாதிரி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து மாட்டுக்கு வந்து சாப்பாடு ஊட்டணும்.
சோறுண்ணு வாதியாரே சோறுண்ணு சோறுண்ணு வாதியாரே சோறுண்ணு
பூவெல்லாம் எடுங்கப்பா தம்பி, தங்கவேலா.
சோறுண்ணு சோறுண்ணு வாதியாரே சோறுண்ணு. ஐயோ சூப்பர்.
எங்களுக்கு சக்கரை பொங்கல் பிடிச்சிக்கிச்சு.
அச்சோ.
புல்லு போட மாட்டேங்குது.
ஐயோ சாமி, வேற மாட்டுக்கு கொஞ்சம் வைக்கணும்.
இந்தாவே கொடுத்துருங்க. ம்.
கொடுத்தாலும் மிச்சத்தை வா.
ம்.
கண்ணு குட்டிக்கெல்லாம்.
எல்லா மாட்டுக்கும் இந்த மாதிரி வாயை கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வந்து ஊட்டி விடணும். ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா வாய் கழுவு வாத்தியாரே வாய் கழுவு, அதுக்கப்புறம் சோறுன்னு வாத்தியாரே சோறுன்னு அந்த மாதிரி சொல்லி சொல்லி எல்லா மாட்டுக்கும் கொடுத்துட்ருந்தோம். பொங்கல் வச்சு சாமி கும்பிடும்போது சாப்பாடு தான் வந்து போடணும் அப்படிங்கிறதுனால ஃபுல் மீல்ஸ் வந்து வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் வந்து பாசி பயிறு, அப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் சேனக்கிழங்கு பொரியல், சக்கரவள்ளி கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் ரசம், இன்னொரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து புளிக்குழம்பு, கத்திரிக்காய் மொச்சை இதெல்லாம் போட்ட புளிக்குழம்பு. ஸோ இந்த ஃபுல் மீல்ஸும் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ மாடு வந்து உள்ளே விடுறதுக்கு வந்து ரெடியாகி வந்துருச்சு. மாடு உள்ளே வரும்போது தட்டும் கரண்டியும் வச்சு எல்லோரும் தட்டுவோம். மாட்டை இந்த மாதிரி 3 தடவை வந்து உள்ளே விட்டு கூட்டிகிட்டு போயிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் மாடை கொண்டு போய் கட்டிடுவோம். இந்த மாதிரி தான் வந்து மாட்டுப்பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் வந்து உட்காந்து பொங்கலோடு சேர்த்து நம்ம சமைச்சு எடுத்துகிட்டு வந்த ஃபுல் மீல்ஸையும் பரிமாறி எல்லோரும் வந்து டின்னர் வந்து சாப்பிட்டோம். இந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் வந்து மாட்டுப்பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து இந்த vlog-ஐ வந்து என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.